அரசு எதிராக நின்றது, செல்வாக்குள்ளவர்கள் எதிராக நின்றார்கள், அரசினுடைய அமைப்புகள் அதிகாரிகள் எதிராக நின்றார்கள். அந்த தோழர் மிரட்டப்பட்டார். அவர் அதற்காக பயந்து பின்வாங்கவில்லை. தொடர் போராட்டங்களை நடத்தினார். அதற்கு பிறகு அவருக்கு மிகப்பெரிய விலையை பேசினார்கள். அவர் அதில் எதற்கும் மசியாமல் அடங்காமல் அந்த போராட்டத்தை நடத்தி ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இருநூத்தி பதினைந்து குற்றவாளிகளுக்கு தண்டனையை வாங்கி கொடுத்தார். அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவருக்கும் பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவியை அரசு அறிவித்தது மற்றும் உதவித்தொகைகளை அறிவித்தது. அந்த தோழரின் பெயர், அந்த மாவீரனின் பெயர் பெ. சண்முகம். அவர்தான் இங்கே இருக்கிற தோழர். தோழர்களை, நான் உங்களுக்கு இன்னொரு கதையை சொல்கிறேன். வட சென்னையிலே ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டம். அப்போது கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அணியில் போட்டியிடுகிறார்கள். அங்கு பரப்புரை கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்திற்கு வருகை தர இருப்பவர் மறைந்த முதல்வர், அப்போதைய முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். விழா தொடங்குகிறது, தொடங்க இருக்கிறது. அம்மையார் அவருடைய இல்லத்திலிருந்து கிளம்பிவிட்டதாக செய்திகள் வருகின்றன. அந்த மேடையில் ஒரு அலங்காரமிக்க ஒரு இருக்கை போடப்படுகிறது. அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், அந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற அமைச்சராக இருக்கிற, இப்போதும் அமைச்சராக இருக்கிற, பேரை சொல்லிட்டாங்க, அருமைக்குரிய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார். அந்த கூட்டத்தை நடத்துகிற பொறுப்பு அவரிடம் இருக்கிறது. அவர் சொல்கிறார், அனைத்து கட்சியினுடைய தோழமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் மேடைக்கு வர வேண்டும். எங்களுடைய தலைவி புரட்சி தலைவர்கள் அருகில் வந்துவிட்டார், அனைவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். ஒரு தோழர், ஒரு இளைஞன், அந்த இளைஞர் கேட்டார், அவர் அந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், அவர் கேட்கிறார், எங்களை மேடைக்கு அழைக்கிறீர்களே, எங்களுக்கான இருக்கை எங்கே இருக்கிறது என்று கேட்டார். அப்போது அந்த அமைச்சர் சொல்கிறார், வரப்போவது அம்மையார், அவருக்கு இணையாக யாரையும் நாற்காலி போட்டு அமர வைக்க முடியாது, அனைவரும் நிற்கத்தான் வேண்டும், அம்மையார் மட்டும் மேடையில் அமர்ந்திருப்பார் என்று சொல்கிறார். உங்களுக்கு தெரியும் அந்த அம்மையார் எவ்வளவு கோபக்காரர், அந்த அம்மையார் எவ்வளவு சமத்துவமாக அனைவரையும் நடத்துவார் என்பது அனைவருக்கும் தெரியும்.
இளைஞர் சொல்கிறார், எங்களை அவருக்கு சமமாக இருக்கை போட்டு இந்த பிரச்சார பரப்புரை கூட்டத்தில் அமர வைக்க முடியும் என்றால் நான் மட்டுமல்ல, தோழமை கட்சியை சார்ந்த அனைத்து மாவட்ட செயலாளர்களும் மேடையில் ஏறுவோம். இல்லை என்றால் நீங்கள் நில்லுங்கள், அவர் காலில் விழுங்கள், எங்களுக்கு கவலை இல்லை. தோழமை கட்சியாக இருந்தாலும் இணையான மரியாதை தராத மேடையில் நாங்கள் ஏற மாட்டோம் என்று சொன்னார். பதறிப்போனார் அந்த கூட்ட அமைப்பாளர். அவராக முடிவெடுக்க முடியாது. செய்தி அம்மையாருக்கு செல்கிறது, இப்படியாக பிரச்சனை இருக்கிறது என்று. அம்மையார் சொன்னார், அனைவருக்கும் நாற்காலி எடுங்கள் என்று சொன்னார். அப்படி தனக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் சமமான உரிமையை வாங்கி தந்த அந்த இளைஞன் இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக தோழர் மு. வீரபாண்டியன் அவர்கள் வந்திருக்கிறார். நண்பர்களை, நீண்ட நாளுக்கு பிறகு நான் காரணத்தோடு சிவப்பு சட்டை அணிந்து வந்திருக்கிறேன். தோழர்களை நினைத்து பாருங்கள். தோழர் சண்முகம் அவர்களுக்கு கவிஞர் தோழர் நடராஜனை தெரியாது, தோழர் வீரபாண்டியன் அவர்களுக்கு நடராஜனை தெரியாது. ஆனால் நடராஜன் என்கிற இந்த கவிஞன் அவர் விரும்புகிறார், என்னுடைய கூட்டத்தில் இரண்டு பொதுவுடைமை கட்சிகளுடைய மாவட்ட மாநில செயலாளர்கள் இதை வெளியிட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் யாருடைய பரிந்துரையின் பேரிலும் போகவில்லை. அவர் போகிற நேரத்தில் எனக்கு தொலைபேசியில் பேசிவிட்டு தான் சென்றார். தோழர், நான் காலையில சிபிஐ ஆபீஸ் போறேன், அதை முடிச்சுட்டு சிபிஎம் ஆபீஸ் போறேன், ரெண்டு தோழர்களையும் கூப்பிடணும், நான் முடித்து விட்டு மாலையில் உங்களை சந்திக்கிறேன் என்று சொன்னார். அவர் தான் நேராக போனார். போய் இந்த கூட்டத்தில் நீங்கள் வர வேண்டும் என்ற புத்தகத்தை கொடுத்து விட்டு வந்திருக்கிறார். இந்த புத்தகத்தை படித்த மாபெரும் ஆளுமைகள் இருவரும் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். நண்பர்களை, எந்த இயக்கம், எந்த தலைவர்கள் மக்களோடு நிற்கிறார்கள், எந்த தலைவர்கள் எளிமையாக இருக்கிறார்கள், எந்த தலைவர்கள் இலக்கியத்தின் பக்கம் நிற்கிறார்கள், போராட்டத்தின் பக்கம் நிற்கிறார்கள் என்பதற்கு சான்றாக தோழர் நடராஜன் பாரதிதாஸ் அவர்களுடைய இந்த பார்பர் நாமா என்கிற நூல் வெளியீட்டு விழா இத இது அமைப்பிலேயே அதனுடைய வெற்றியை செய்திருக்கிறது. இந்த அங்கீகாரத்தை தோழர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்பதால் இந்த அரங்கில் நான் எத்தனையோ மேடைகளில் பேசியிருக்கிறேன். இருந்தாலும் பெருமிதத்தோடு என் அன்புக்குரிய தோழர்களின் முன்னால் பேசுவது எனக்கு மிகவும் உவப்பாக இருக்கிறது. தோழர் நடராஜன் அவர்களை எனக்கு முன்னர் தெரியாது. சகலகலா சவரக்காரன் பராக் பராக் என்கிற ஒரு நூலை நான் இந்த டிஸ்கவரி அரங்கிலே அந்த கடையிலே நான் வாங்கி படித்தேன். அந்த கவிதைகள் என்னை உலுக்கி போட்டது. அதனுடைய எளிமையும் அதனுடைய உண்மையும் என்னை உலுக்கியது. என்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் அவர் யாரென்றே தெரியாத போது அந்த கவிதைகளை நான் பாராட்டி எழுதினேன். அதுதான் அவரோடு எனக்கு இருக்கிற தொடர்பு.
நண்பர்களே, தோழர் சொல்லும்போது கூட அவர் தமிழ் இலக்கியம் படித்தார், அதனால் எழுதியிருக்கிறார் என்று சொல்றார். மன்னிக்க வேண்டும் தோழர், நான் முரண்படுகிறேன். ஒரு கவிதை எழுதுவதற்கு படிப்பு தேவையில்லை, ஒரு கவிதை எழுதுவதற்கு தகுதி தேவையில்லை, ஒரு கவிதை எழுதுவதற்கு சாதி தேவையில்லை. பாரதி சொன்னான், உள்ளத்திலே உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். தோழர் நடராஜனிடத்தில் உண்மை இருக்கிறது. அந்த உண்மை தன்னுடைய வழியை எழுதுகிறார். நண்பர்களே, கல்வி ஒரு காலத்தில் புனிதமாக இருந்தது, கடவுள் புனிதமாக இருந்தது, எழுத்து புனிதமாக இருந்தது, இலக்கியம் புனிதமாக இருந்தது. இன்னும் புனிதமாக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். புனிதம் புனிதம் என்று எதையெல்லாம் சொல்கிறார்களோ அதையெல்லாம் அவர்கள் நம்மிடமிருந்து பறிக்கிறார்கள் என்பது பொருள். எனவே எதை புனிதம் என்று சொல்கிறார்களோ அதை எளிய மொழியால் உடைப்பதுதான் கவிதை, உடைப்பதுதான் போராட்டம். அதற்கு வேறொன்றும் தேவையில்லை. ஒரு நீலமணி என்கிற ஒரு கவிஞனுடைய கவிதை இது. ஏறத்தாழ முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கிற கவிதை இன்றைக்கும் காலத்தை கடந்து நின்று கொண்டிருக்கிறது. என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார் கடவுள். என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார் கடவுள். அவன் சொல்றான், என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார் கடவுள், அது தெரியாத நீர் என்ன கடவுள்? எனக்கு என்ன வேணும்னு என்ன கேட்டாதான் சொல்ல முடியும்னா நீ என்ன கடவுள்? இது ஒரு கவிதை. இன்னொரு கவிஞன் சொன்னான், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்கிறீர்கள். அப்போது அரசாங்கம் பெரிய திட்டமாக அறிவித்தார்கள், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்கிறீர்கள். நல்லது, எனக்கு ஒரு வீடு கொடுங்கள். மலையாளத்திலே ஒரு எளிய மக்களுடைய கவிதை ஒன்று மலையாளத்திலே உண்டு. மத்தேயு, மத்தேயு என்றால் நம் மேத்யூ என்று சொல்கிறேன். கர்த்தாவே, இங்கே மிக எளிமையான வார்த்தைகளால், இங்கே மயிர் என்பது இந்த அவையிலே வந்து கவித்துவமான வார்த்தை ஆகிவிட்டதால் நாம் அதை பேச முடிகிறது என்கிற முன்னுரையோடு சொல்கிறேன். கர்த்தாவே, இ மத்தேயு கல்லு குடிக்கும், இ மத்தேயு பீடி வலிக்கும், இ மத்தேயு பெண்ணும் பிடிக்கும், கர்த்தர் ரட்சிக்கணும். கர்த்தாவே, மத்தேயு கல்லு குடிக்கும், பீடி வலிக்கும், பெண்ணும் பிடிக்கும், கர்த்தர் ரட்சிக்கணும். கர்த்தர் பேசாம இருந்திருக்கணுமா இல்லையா? கர்த்தர் கேட்டாரு, ரட்சிக்கலைங்கில் மத்தேயு பார்த்தான், எழுந்தான், துண்டை உதறினான். ரட்சிக்கில்லைங்கில் இ மத்தேயுக்கு மயிரானு என்று சொன்னான் நம்முடைய நடராஜன் பாரதிதாசை போல.
இவருடைய எதற்காக நான் இயக்கம் கொடுத்துத்தான் பழக்கம், முதல் முறையாக இயக்கம் பறித்திருக்கிறது. நான் எதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேனோ அந்த கவிதையெல்லாம் தோழர் சண்முகம் அவர்கள் முழுமையாக சுட்டிக்காட்டிவிட்டு சென்றிருக்கிறார். ஏன் எழுதுகிறேன் என்பதை பற்றி அவர் சொன்னார். தோழர் அதுல ஒரு சின்ன வரியை சொல்லிட்டு போனாரு, மன்னிக்க வேண்டும். ஏன் எதுக்காக நான் எழுதுறேன்னு சொல்றாரு. நீண்ட கவிதை. இந்த கவிதையை பற்றி சொல்வதை விட அந்த கவிதையே அவரை பற்றியும் எழுத்தை பற்றியும் சொல்வது சொல்லும் என்பதால் நான் இந்த நீண்ட கவிதையை படிக்கிறேன். அந்த காலத்தில் பத்து பதினைந்து பிள்ளைகள் ஆனாலும் சுகப்பிரசவமாகவே ஆனது என்பவன். அந்த காலத்தில் பல நோய்க்கு மருந்து வீட்டிலேயே கொடுத்தார்கள் என்பவன். அதை யாரு கொடுத்தாங்க, அதை யாரு செஞ்சாங்க என்று சொன்னால் எங்க குலத்திற்கு பெருமை வந்து சேரும் என்று எங்கள் குலப்பெயரை சொல்லாமல் மறைப்பவனை, வாரம் இரண்டு சேவிங், மாதம் மூன்று கட்டிங் செய்து கொண்டு வருஷ கூலி நான்கு மரக்காலில் இரண்டு மரக்கா அளவிற்கு முன்னுவா பின்னுவா கருக்கா பதறு என கலந்து கொடுத்தவனை, பிணத்திற்கு குழிமேட்டில் சாங்கியம் சடங்கு முடிந்தபின் நடுக்காட்டானில் கோழியை.